ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. இன்றைக்கி நோன்பு பன்னிரெண்டாம் நாளுக்கான வேலைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேன்னு பார்க்கலாம். நோன்பு ஆரம்பிச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் மீனே வாங்கலை. சரி, இன்றைக்கி மீன் வாங்கிடலான்னு சொல்லிட்டு மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மீன் பார்த்திங்கன்னா பேர் வந்து விலை மீன்னு சொன்னாங்க. பேருக்கு தகுந்த மாதிரிக்கு விலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. சரி, நம்ம இதை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பொரிக்கிறதுக்கு தனியாகவும் குழம்புக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஏன்னா குழம்பு மீன் அந்தளவுக்கு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் எல்லாத்தையும் பொரிச்சிடலான்ட்டு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் குழம்புக்குமா பிரித்து எடுத்திருக்கேன். பொரிக்கிற மீனுக்கு வந்து மசாலா தடவி வச்சிடலாம். நான் எப்போ வந்து ஒரே மாதிரிலாம் செய்ய மாட்டேன். எப்பப்போ எப்படி தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கேன். ஒரு டைம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவேன், ஒரு டைம் பூண்டு தட்டி போடுவேன், இல்லை சும்மா மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுருவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், அது கூட மஞ்சத்தூள், கொஞ்சமாக மீன் பொரிக்கிற பொடி இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்து உப்பு சேர்த்து இதை நல்லா பிரட்டி எடுத்துடலாம். எப்போவுமே நான் தண்ணியில் மாவு குழச்சி செய்கிறது கிடையாது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிருவேன். இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து பெசரி பார்க்கலான்னு பிசைஞ்சிருக்கேன். ஏன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா பொரிக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். அதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரு சொட்டு ஊற்றி நல்லா பிரட்டி எடுத்து இதை வச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருந்துச்சு இந்த டேஸ்ட்டு. பொரிக்கும்போது கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொரிச்சா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்து வச்சுட்டேன். களி குழம்புக்குள்ள மீனையும் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். கரெக்டாக குழம்பு வைக்கும்போது எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்யலான்னு சொல்லிட்டு பால் தான் காய்ச்சி வச்சுருக்கேன். பால் வந்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது அதிலே சர்க்கரை சேர்த்தாச்சு. பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்டு பவுடர் இருக்கு இல்லையா, அதை கலந்து காய்ச்சி எடுத்துருக்கேன். கஸ்டர்டில் வந்துட்டு இன்றைக்கி பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சாயந்தரமாக எடுத்து நம்ம பழங்களை உரித்து போட்டுக்கலான்னு வச்சாச்சு. அது கூட கையோட இறாலையும் கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி வடி வச்சு எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அதோட வெங்காயம் நிறையா கட் பண்ண வேண்டியது இருக்குது. சமோசாவுக்கு, மீன் குழம்புக்கு எல்லாத்துக்கும் வேணும் இல்லையா, அதனால் இந்த ஜார்லேயே போட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த ஜாரில் போட்டு எடுத்துட்டேன். நல்லா ஸ்லைஸாக பண்ணி கொடுக்குது. நிறைய வெங்காயம் உரிக்கும்போது இதில் போட்டோம்னா கொஞ்சம் கண் எரிச்சல் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இதில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்தோன்னா எனக்கு வெங்காயம் ஃபுல்லாக நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இதையும் கொஞ்சம் பிரித்து எடுத்துடலாம். குழம்புக்கு தனியாக எடுத்துகிட்டு சமோசாவுக்கும் கொஞ்சம் எடுத்துடலான்னு பார்க்குறேன். ஆல்ரெடி கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு மசாலா சமோசாவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து வெறும் வெங்காய சமோசாவும் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருமே கொஞ்சம் வீடியோ பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நமக்கு வியூஸ் இருந்தால் தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. அதனால் வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லா வீடியோவும் பாருங்கள். சமோசா ஃபில்லிங் நம்ம ரெடி பண்ணிடலாம். வெங்காயத்து கூடயே பார்த்திங்கன்னா காரத்துக்காக கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்புத்தூள் சேர்த்துட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம சகருக்கு இன்றைக்கி பொரிச்ச சிக்கன் வந்து அப்படி கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அந்த சிக்கனை வந்து எலும்பு இல்லாத சிக்கன்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் சிக்கன் சமோசா மாதிரி இருக்கும். நம்ம சிக்கன் சமோசான்னு செஞ்சாலும் சிக்கன் இதே மாதிரி தான் உப்பு மசாலாத்தூள்லாம் போட்டு நம்ம வேக வச்சு தான் இது கூட நம்ம பெசரி எடுப்போம் அரைச்சி.
எனக்கு வந்து பொரிச்ச கறி இருந்ததுனால சரி நல்லதாக போச்சு, மிஞ்சினோடனே எடுத்து சமோசாவில் வச்சிருவோன்னு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் பிரட்டிட்டேன். பிரட்டிட்டு சமோசாவில் ஃபில்லிங் ரெடி பண்ணியாச்சு. இந்த சமோசா சீட்டு பார்த்தீங்கன்னா காலியாகவே மாட்டேங்குது. நானும் டெய்லி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. சரி ஸ்வீட் சமோசா செய்யலாம் தான் இன்றைக்கி பார்த்தேன். சரி வேணாம் இன்றைக்கி சிக்கன் சமோசாவே பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. இன்றைக்கும் காலி ஆயிரும், எப்படியா முடிச்சிடலாம் பார்த்தா அப்புறம் இன்னும் ஒரு அஞ்சாறு சீட்டு இருக்குது. சரி அதை இன்னொரு நாள் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிற சமோசாலாம் இதில் ஃபில்லிங் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த ஸ்கொயர் டைப்பில் பெட்டிஸ் மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அது வந்து எனக்கு ரொம்ப சீட்டு அகலமாக இருக்கா என்னன்னு தெரியல, அது ஒரு மாதிரி அந்த சேஃபே எனக்கு பிடிக்கல. சரி இருந்தாலும் ஒன்றே ஒன்று செஞ்சு பார்ப்போன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துருக்கேன். கொஞ்சம் சீட்டோட அகலம் கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மடித்து எடுத்து ஒட்டி பார்த்தேன். ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல, நம்ம அதே மாவில் தானே செய்கிறோம், அதே சமோசா மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சேஃப் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி இப்போ செஞ்சதுக்காக ஒரு ரெண்டு பீஸ் செஞ்சு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லா சமோசா பீஸையும் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. க சைடும் அப்படியே மீன் குழம்பும் தாளித்து விட்டுட்டேன். கையோடு அப்படியே மீனும் குழம்பு வச்சு முடிச்சுட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோம்னா சாயந்தரமாக மறுபடியும் ஏதாவது வேலை செஞ்சுக்கலான்ட்டு மீன் குழம்பும் தாளித்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் தொழுதுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. மீன் வந்து நான் சகருக்கு தான் பொரிக்க போகிறேன். இப்போ பொரிக்கலை, இப்போ சாயந்தரம் வந்து பார்க்கலாம். அதோடு அசர் தொழுதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். வந்த உடனே இட்லி ஊற்றி வச்சுட்டேன். நைட்டு இட்லி மீன் குழம்பு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு கையோட சமோசாவும் பொரித்து எடுத்தாச்சு. என் பொண்ணு காலையிலே தர்பூசணி பழத்தில் ஜூஸ் போட்டு வச்சுட்டாங்க. இதோட நைட்டு தராவி முடிச்சுட்டு வந்தோன்னா சாப்பாடு வடிச்சுக்கலாம். முடிஞ்சால் மீனை பொரிக்கலாம், இல்லை சகரில் எஞ்சி கூட மீன் பொரிச்சுக்கலாம். இன்றைக்கி இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா தர்பூசணி ஜூஸு, அது கூட ஃப்ரூட் கஸ்டர்டு, கொஞ்சம் பழங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம், நோம்பு கஞ்சி, சமோசா. இதுதான் இன்றைக்கி இஃப்தாருக்கும் சகருக்குமான வேலைகள் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.